ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈஷோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் தொள்ளாயிரத்தி பதினேழு, போதனை நாள் முப்பத்தொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை. ஜீவனுக்கு சிதாபாசனுக்கு என்னென்ன பலானுபவங்கள் எவ்வப்போது உண்டாக உள்ளதோ அது நடந்தேறுவது பிராரப்த வசத்தால் ஊழ் பெர்சானிஃபிகேஷன் டிஸ்போசர் ஈசன் நடத்தி வைப்பவன். இதை நம்புவோன் ஆஸ்திகன், கடவுள் நம்பிக்கை உள்ளவன். இதை வாழ்க்கையில் நடந்து காண்போன் வேதாந்தி அல்லது ஞானி. இவ்விருவரும் முயற்சி ஈனர்கள் என்று தவறாக கருதலாகாது. கர்மத்தை இவர்கள்தான் பதட்டமின்றி நன்கு முடிப்பவர்கள். ஜீவன் அகங்கரிக்காமல் செய்கிறது என்றாலும் ஈசன் ஆணைப்படி நடக்கிறான் என்றாலும் ஒக்கும். அகங்கரித்து செய்வதால் பலன் மாறி வராது என்ற அறிவு இல்லாததால் அகங்கரிக்கின்றான். இந்த அகங்கரித்தலே ஆகாமியத்திற்கு காரணமாகிறது. வேதாந்தி இன்னும் கொஞ்சம் முன்னேறுகிறான். செயல்புரிவோன் கர்த்தா, அனுபவிப்போன் போக்தா. இத்தகைய விகாரியாகிய ஜீவன் சித்தாபாசன் வேறு, நான் அவனுக்கு சாட்சியே என்று பிரித்து கண்டு வாழ்க்கையில் சுக துக்கங்களை அவனுக்கே விட்டுவிட்டு சுகஸ்வரூபியாகவே நடந்து பிறவிப்பிணியை தீர்த்து விடுகிறான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.